மார்ச் மாத 15ஆம் தேதி சனிக்கிழமையோடு இந்த பங்குனி மாதம் பிறக்க இருக்கு. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்தப்படுவது, விரதம் இருப்பது வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு மற்ற நட்சத்திரத்துங்களை விட அதீத மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படி பங்குனி மாதம் முதல் நாள் உத்திர நட்சத்திரத்தோடு துவங்குவது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது இந்த ஒரு தண்ணீரை தெளித்த பின்பு கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். பங்குனி மாதம் முதல் நாள் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் வாசல் பெருக்கும் துடைப்பத்தை கண்டிப்பாக தொடவே கூடாது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 15/3/2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் முதல் நாள் உத்திர நட்சத்திரத்தோடு இந்த பங்குனி மாதம் முதல் நாள் துவங்குது. பங்குனி மாதம் அப்படிங்கிறது வழிபாட்டுக்கு உரிய மாதம். பங்குனி மாதம் அப்படிங்கிறது வணங்குவதற்கும் பூஜைக்கும் உரிய மாதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. பங்குனி மாதம் அப்படிங்கிறது வைபவங்களுக்கான மாதம் அப்படின்னும் அற்புதமான இந்த பங்குனி மாதத்தை தெய்வ மாதம் அப்படின்னே போற்றுறாங்க. அந்த வகையில் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது மாதங்களில் 12வது மாதம், நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம்னு பார்த்தோன்னா இந்த உத்திர நட்சத்திரம். 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் அந்த அற்புதமான நாள் தான் பங்குனி உத்திர திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த பங்குனி மாதம் முதல் நாள் உத்திர நட்சத்திரத்தோடு துவங்குவது இந்த ஒரு மாதத்திற்குரிய தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் பல திருமண வைபவங்கள் நடைபெறும் அற்புதமான மாதமான இந்த மாத முதல் நாளன்னைக்கு வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது இந்த ஒரு தண்ணீரை தெளித்து நம்ம கோலம் போடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா மஞ்சள் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த காலத்திலலாம் பார்த்தோன்னா சாணத்தை மெழுகி கோலம் போடுவாங்க. பார்க்கவே வீடு மங்களகரமாகவும் மகாலட்சுமி கடாட்சமாகவும் இருக்கும். ஆனால் இப்போது இடப்பற்றாக்குறை, ஃப்ளாட் சிஸ்டமாக போயிட்டதுனால முடிந்தவரை இந்த மஞ்சள் தண்ணீரையாவது தெளித்து விட்டோ அல்லது துடைத்து விட்டு மஞ்சள் தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை வைத்து கோலம் போடும் இடத்தை துடைத்தோ அந்த ஒரு கோலத்தை போடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன். அதிலும் குறிப்பாக அரிசி மாவால் கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு தானமாகவே பார்க்கப்பட்டிருக்கு. அந்த மஞ்சள் தண்ணீரை தெளித்து நாளை காலையில் கோலம் போடும் பொழுது இந்த ஒரு தண்ணீரை தெளித்து நம்ம கோலம் போடணும். அடுத்ததாக பார்த்தோன்னா கோலம் போடுவதற்கு முன்பு வாசலை நல்லா கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து தான் கோலம் போடுவாங்க. அப்படி சுத்தம் செய்வதற்கு மிக மிக உன்னதமான ஒரு பொருள்னு பார்த்தோன்னா துடைப்பம். மகாலட்சுமியின் அம்சமாக மகாலட்சுமி வாசம் செய்யும் அந்த பொருள்னு சொல்லப்படும் அந்த துடைப்பத்தை நம்ம தொடுவதற்கு முன்பாக சில விஷயங்களை செய்யணும். இந்த ஒரு விஷயங்களை செய்யாமல் வாசல் பெருக்கும் துடைப்பத்தை நம்ம தொடவே கூடாது. அதுவும் முதல் நாளான நாளை அதை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறது உண்மை. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்கள் காலையில் எழுந்தோன்னே முகத்தை கழுவிவிட்டு பல் தேய்த்து விட்டு நெற்றியில் குங்குமமோ அல்லது பொட்டோ இருப்பதை சரி செய்துவிட்டு கண்ணாடியை பார்த்து பொட்டு வைத்துவிட்டு அதுக்கப்புறம் தலை நம்ம தூங்கி எழும்போது கலைந்திருக்கும் அந்த கூந்தலை சரி செய்து அலங்கோலமாக வெளியில் போகாமல் லக்ஷ்மி கடாட்சத்தோடு மங்களகரமாக வெளியில் போய் அந்த துடைப்பத்தை தொடணும். குளிச்சுட்டு தான் கோலம் போடணுமா அப்படின்னு சில பேருக்கு குழப்பம் வரும். குளிக்க வேணாம், ஆனால் கை கால்களை கழுவி விட்டு முகத்தை அலம்பி அழகாக குங்குமமோ அல்லது பொட்டோ வைத்து கொண்டு தலையை நல்லா வாரி சீவி கொண்டையோ அல்லது உங்களுடைய அன்றாட வழக்கம் என்னவோ அதை மாதிரி செஞ்சுக்கிட்டு வெளியில் போய் அந்த துடைப்பத்தை தொட்டு வாசலை பெருக்கி மஞ்சள் தண்ணீரை தெளித்தோ அல்லது துடைத்தோ அரிசி மாவால் கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு மஞ்சள் தண்ணீரை தெளித்த பின்பு அரிசி மாவால் கோலம் போடுவதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். நாளைய நாள் இதை கண்டிப்பாக செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.